வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து ஈரோடு மாவட்டம் கிளாம்பாடி பக்கத்தில் வந்து நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ நாங்கள் வந்து கிணறுக்கு இந்த solar water pump பண்ணி கொடுத்துருந்தோம். இதை பற்றின முழு விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம solar சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு இருந்தோம். போன வீடியோ கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈரோடு மாவட்டத்தில் தான் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு மாதிரி. இந்த கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 HP solar water pump போட்டு தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலையும் அவங்களோட ஷெட்டுக்கு மேலே நம்ம வந்து ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துருந்தோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் தப்பாக இருக்கிறதுனால அவங்களோட ஷெட்டுக்கு மேலேயே என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம வந்து ஸ்ட்ரக்சரை போட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல். இந்த mono PERC panel half cut cells வந்து பார்த்தீங்கன்னா லோ லைட்டிங்லேயுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அது போக இதுக்கு வாரண்டியும் பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ் வாரண்டி வந்துடும். அது போக நம்ம லைட்டிங் அரெஸ்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். லைட்டிங் அரெஸ்ட் போட்டு கொடுத்துருவோம். இது போக நம்மளோட டிரைவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மொபைல் ஆன் ஆஃபோடே வந்துடும். இந்த டிரைவில் வந்து மொபைல் ஆன் ஆஃப் RMSோடே வந்துடும். இங்கே டிரைவுக்கு வந்து 3 வருஷம் வாரண்டி வந்துடும். டிரைவ் அண்ட் ப்ரொடெக்ஷன் இன்பில்டாகவே வந்துடும். அது போக நம்ம மோட்ரு இதில் வந்து ஓப்பன் வெல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம டெக்கான் மோட்டர் தான் பயன்படுத்தி கொடுத்துருப்போம். இந்த டெக்கான் மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வாரண்டி வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு தமிழ்நாடு முழுவதும் solar water pump borewell கிணறுகளுக்கு அமைக்கணும், இவ்வளோ குவாலிட்டியாக அமைக்கணும், ஒரு நல்ல தரமான பொருட்களை வச்சு solar அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வீடியோவில் தர இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump வந்து நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் இடங்களை நேரடியாக வந்து விசிட் பண்ணி அதுக்கப்புறமே நம்ம வந்து என்ன செய்கிறோம், solar ப்ராஜெக்டை பண்ணி கொடுக்குறோம். இது வந்து பாருங்கள், கிணத்துலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு 3 HP solar water பம்ப்லேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் கிணறோட ஆழத்தை பொறுத்து நம்ம பம்பு மோட்டர் எல்லாமே செலக்ட் பண்ணுறதுனால அதிகப்படியான தண்ணி வந்து குறைந்த அளவு ஹெச்பியிலேருந்தே நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து கிணறுகளுக்கெல்லாம் இப்போ 60 அடி வரை கிணறு இருக்குது, அதுக்குன்னா நாங்கள் வந்து 2 HPலேருந்து கூட தண்ணி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த பேனலுக்கும் இந்த கிணறுக்கும் உள்ள தூரத்தை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 300 to 400 அடி இருக்கும். ஸோ அவ்வளோ தூரத்துல இருந்தும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல் ப்ரெஷராக தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேனல் ஒரு இடத்துல வைக்கிற மாதிரி இருக்கும், கிணறு ரொம்ப தூரமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இடங்களுக்கும் நம்ம என்ன செய்கிறோம், solar water pump அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதே மாதிரி இடங்கள்லையும் உங்களுக்கு பெரிய எதுவும் லாஸ் ஆகாத அளவுக்கு பேனல் செலெக்ஷனும் அதோட கேபிள் செலெக்ஷனும் பண்ணி நம்ம இன்ஸ்டாலேஷன் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதிகப்படியான தண்ணி வேணும் உங்கள் விவசாய இடங்களில், உங்கள் கிணத்துலையோ இல்லாட்ட போர்லேயோ அதிகமான தண்ணி இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன மோட்ரு என்ன பம்பு கொடுத்தா அதிகப்படியான தண்ணி எடுத்து கொடுத்துடலாம் அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணி உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி தந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஸோ உங்கள் இடங்கள்லேயே இல்லாட்டி உங்களுக்கு பக்கத்தில் வேறு யாருக்காவது solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்கள் இடங்களுக்கு வந்து solar water pump பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு விவசாயிக்கு உதவணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அவங்களுக்கும் solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கும் புண்ணியமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தண்ணியோட அளவு பாருங்கள், செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல பிரமாதமாக இருக்குது. Thank you friends. இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, நீங்கள் தான் எனக்கு என்ன செய்யணும், கமெண்டில் பண்ணணும். தண்ணியோட அளவு ப்ரெஷர்லாம் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட இன்ஸ்டாலேஷன் வீடியோ நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக என்ன செய்யுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணி மற்றவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. கமெண்ட் லைக் பண்ணுறதுனால தான் என்ன ஆகும்னா அடுத்தடுத்து வீடியோ ஒவ்வொருத்தருக்கு போகும். ஸோ அப்போ தான் அவங்க பார்த்து நம்மகிட்ட இன்ஸ்டாலேஷன் கூப்பிடுவாங்க. Thank you friends.